எல்லாருக்கும் வணக்கம். இந்த மூணுங்கிறது பிரியா பவானி சங்கர் சொன்ன மாதிரி அந்த நேரத்து எங்களுடைய மனநிலை பொறுத்து அமைஞ்ச மூணாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே உள்ள மிக முக்கியமான ஆளுமைகள் யார் கையில் கொடுத்து, ரசனையான மனிதர்கள் கையில் கொடுத்து இந்த 53லேருந்து 3 கவிதைகள் செலக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் 53லேருந்து ஒரு 53 3 வந்திருக்கும். அதனால் இந்த 3ங்கிறது முடிவு செஞ்சாகணும். ஒரு டயத்துக்கு பிறகு 1 2 3 போட்டாகணுமேங்கிற நிர்பந்தத்தில் வந்தது தான். 53மே 1 2 3 தான், 3 2 1 தான். அதனால் வாழ்த்துக்கள். இதில் என்கிட்ட இல்லை சார். 53 கவிதைகளில் இந்த 3 கவிதையை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு மட்டும் 50 கவிதைகள் 100 அப்படி கொஞ்சமாக வந்து இந்த 3 மட்டுமே ஃபைனலாக என்ன செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். பிருந்தா சொன்னார், வீட்டுக்கு போ, தூங்கி எந்திரி, ஒரு நிதானமாக முடிவெடு, ஒரு முடிவு கிடைக்குன்னு சொல்லி. ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள மிக முக்கியமான ஒரு 3 கவிதைகள் வந்து உள்ளே போக வெளியே போக அப்படி இருந்துகிட்டே இருந்துச்சு. அதில் மிக முக்கியமான 2-3 இருக்குது. அதை நான் தனியாக பேசும்போது சொல்கிறேன், என்னுடைய உரை வரும்போது அதை பற்றி சொல்கிறேன். இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அந்த மூன்றாவது கவிதை, விரல் நுனியிலிருந்து நழுவ விட்ட சிறுமியை தேடி அலைகிறது பலூன். இரண்டாவது கவிதை, பிரியா பவானி சங்கர் அன்னைக்கு பேசும்போது பக்கத்தில் சரண் சார் இருந்தார். இந்த ரெண்டாவது கவிதைக்கான ரைட்டர் வந்து சரண் சார். அவர் வந்து டைரக்டரு, மிக கமர்ஷியல் படத்துடைய பாலச்சந்திரன் சாருடைய மிக முக்கியமான அசிஸ்டண்ட் அவர். அற்புதமான கமர்ஷியல் படங்களை எடுத்தவர், ரொம்ப ரசனையான கமர்ஷியல் படம் எடுத்தவர். உண்மையிலேயே சரண் வந்து நம்ம நண்பராக இருக்கார். சமீபத்தில் தான் போன ஹைக்கூ விழாவுக்கு வந்துட்டு அவருக்கு வந்து ஹைக்கூ எழுதணும்னு ஆர்வம் வந்து இந்த வருஷம் அவருடைய ரெண்டாவது பரிசு வாங்குற அளவுக்கு வளர்ந்துட்டார். 270 கவிதை எழுதிட்டார். நான் வந்து 30 வருஷமாக ஹைக்கூ கவிதை எழுதிட்டு இருக்கேன். 150 கவிதை கூட நான் எழுதலை. இதுக்குள்ளே வந்து 270 கவிதை எழுதிட்டார் அவர். காலையில் அவரும் பக்கத்தில் இருந்தார். உங்களோட பேசும்போது உங்களுக்கு பிடிச்ச கவிதை என்னென்னு அவங்ககிட்ட கேட்டால் அவங்க எனக்கு முதல் கவிதையை இதுதான் தேர்ந்தெடுப்ப அளவுக்கு சொல்கிறாங்க. பழக்க தோஷத்தில் 4 காப்பி என்றார்கள் 3 முதியவர்கள்.
முதல் பரிசுக்கான இதுதான் நூலுக்கான தலைப்பாகவும் நாங்கள் வச்சுருக்கோம். கொக்கோடு பறக்கும் மீன், இதுதான் தலைப்பு இந்த நூலுக்கு. தான் இருந்த குளத்தின் முழு பரப்பையும் பார்க்கிறது கொக்கோடு பறக்கும் மீன். முதல் கவிதைக்கும் கொக்குக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு போருக்கு. முதல் வசத்துலையும் வாடியது கொக்கு ஓடியவையெல்லாம் ஜோடி மீன்கள், இதுதான் முதல் பரிசு வாங்கினுச்சு. இவங்க 3 பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.